சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரும் ஒரு வீடியோ தற்போது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி வருகிறது. இந்த வீடியோவில் ஒரு இளம் பெண் சிலம்பத்தை அசால்ட்டாக சுழற்றிக் கொண்டே பல்டி அடிக்கும் அதிசயமான காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. ஒரே கையில் சிலம்பத்தை சுழற்றும் போது அவர் காட்டும் வேகமும் சக்தியும் பார்ப்பவர்களை மெய்மறக்கச் செய்கிறது. அதற்கிடையே திடீரென ஒரே கையை வைத்து பல்டி அடிக்கும் இந்த விதம் பலரை வியக்க வைத்திருக்கிறது. அவரது தன்னம்பிக்கை மற்றும் கலையின் மேல் உள்ள பக்தி இந்த வீடியோவில் வெளிப்படையாக தெரிகிறது. பாரம்பரிய தமிழர் கலையான சிலம்பாட்டத்தில் இப்படி வித்தியாசமான திறமையை வெளிப்படுத்தியதற்காக பலரும் அவரை பாராட்டி வருகின்றனர். சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ அதிகமாக பகிரப்பட்டு பலரையும் ஊக்குவிக்கிறது. இளம் தலைமுறையினர் பாரம்பரிய கலைகளை பேணி பாதுகாப்பதற்கு இதுபோன்ற முயற்சிகள் ஒரு சிறந்த உதாரணம். இந்த சிலம்ப காட்சியை பகிர்ந்த ஸ்டிக்மேன் Silambam அகாடமிக்கு வாழ்த்துக்கள். பாரம்பரியத்தை பிரபலமாக்கும் உங்கள் பணிக்கு வணக்கம். இன்னும் பல திறமைகளை உலகுக்கு காட்ட உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள்.